அதிகமாக இயேசு கிறிஸ்துவை பற்றி யாரும் பேசாத சில காரியங்களை இந்த நாளிலே நாம தியானிக்க போகிறோம். அதாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வருகிறார் அல்லவா? வரும் பொழுது அவர் வந்ததுனால என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு சத்தியம் தீர்க்க தரிசனமாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரியாளினுடைய வயிற்றிலே குழந்தையாக பிறந்து அவங்க தேவாலயத்திற்கு போகும் பொழுது அங்கு சிமியோன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து ஒரு சாட்சி கொடுக்கிறார். அந்த சாட்சியை வைத்து தான் இன்றைக்கு உங்களிடத்திலே நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். பெரும்பாலும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதங்களிலும் மார்க்கங்களிலும் தெய்வங்கள் அவதாரம் எடுத்து வந்ததாக நாம வாசிக்க முடியும். புராண கதைகளிலும் இப்படிப்பட்ட நிகழ்வுகளை நாம பார்க்க முடியும். ஆனால் vedhagamத்தில் சொல்லக்கூடிய இந்த நிகழ்வு முற்றிலும் வித்தியாசமான ஒன்று. இது ஏதோ அடிக்கடி எடுக்கக்கூடிய ஒரு அவதாரத்தை போலவோ, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு புராண புருஷர் போலவோ அல்ல. இது முற்றிலும் வித்தியாசமான ஒன்று. எந்த அடிப்படையில்? இந்த உலகத்தை தேவன் படைக்கிறார். இந்த உலகத்தை படைத்த பொழுது எல்லாம் நேர்த்தியாக இருக்கிறது, எல்லாம் சரியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் மனிதன் பாவத்திலே விழுந்து விடுகிறான். பாவத்தில் விழுந்த மனிதனை தேவன் ரட்சிப்பதற்கு அவர் முடிவு செய்கிறார். அவருடைய ரட்சிப்பின் திட்டத்தில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக இந்த ரட்சிப்பை தர வேண்டும் என்பதுதான் அந்த அனாதி தீர்மானம், அந்த திட்டம். பொதுவாக வேதத்தினுடைய அடிப்படை சத்தியமே ரத்தம் சிந்துதல் இல்லாமல் எந்த பாவ மன்னிப்பும் இல்லை என்பதே. ஒரு தண்டனை ஒரு பாவத்திற்கு செலுத்தப்படுகிறது அல்லவா? எந்த பாவமும் எப்படி சரி செய்யப்படும்? தண்டனையின் மூலமாக. இன்றைக்கும் கூட நமக்கு சட்டங்கள் இருக்கிறது. இந்த சட்டங்கள் தண்டனையோடு தான் வருகின்றது. அப்ப தேவனுடைய சட்டங்களிலும் தண்டனையோடு தான் அந்த சட்டங்கள் இயற்றப்பட்டு இருக்கின்றன. பாவத்தின் சம்பளம் மரணம் என்பது அது ஒட்டுமொத்ததான ஒரு சட்டம். இந்த அண்ட சராசரங்களுக்கும் இருக்கக்கூடியதான அடிப்படை சட்டம். எப்பொழுது முதல் மனிதன் ஆதாம் ஏவாள் அவங்கள் தேவனுடைய சட்டத்தை மீறினார்களோ அந்த நிமிஷத்திலேயே பாவத்தின் சம்பளம் மரணம் என்கிற அந்த அடிப்படையான ஒரு சட்டத்திற்குள்ளாக அவர்கள் தண்டிக்கப்படக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறாங்க. இப்படிப்பட்டவர்களை காப்பாற்ற வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? ஒன்றும் இல்லை. தேவனுடைய திட்டம் ஒன்னே ஒண்ணுதான், தண்டனை இல்லாமல் காப்பாற்றுதல் இல்லை, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. அதுதான் அதனுடைய அர்த்தம். இந்த இடத்துல ரத்தம் சிந்துதல் என்கிறடைய அர்த்தம் என்னன்னா, தண்டனை இல்லாமல் நமக்கு எந்த விதத்திலும் விடுதலை இல்லை. அப்ப இந்த அடிப்படையில தான் ஆண்டவராகிய பிதாவாகிய தேவன் நம்மை ரட்சிக்க திட்டம் கொண்டார்.
அப்ப மனிதன் பாவம் செய்யக்கூடிய சூழ்நிலையில அந்த இடத்திலேயே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து முன்னறிவிக்கிறார். எங்கே வாசிக்கிறோம்? ஆதியாகம புத்தகம் 3ஆம் அதிகாரம் 15வது வசனம். முத முத மனுஷன் பாவம் செய்யும் பொழுது வெளிப்படுத்தப்பட்ட ஒரு தீர்க்க தரிசன வசனம் தான் அது. அது எதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது? இயேசு கிறிஸ்துவை குறித்து முன்னறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனம் என்ன? உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். முதன் முதலாக இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான தீர்க்க தரிசன வசனம் இங்கேதான் நாம பார்க்கிறோம். உன் வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் பகைமையை உண்டாக்குவேன். ஆதாமையும் ஏவாளையும் வைத்துக்கொண்டு சாத்தானையும் வைத்துக்கொண்டு சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் தான் இது. சாத்தானை பார்த்து பேசுகிறார், இங்கு ஏவாளை பார்த்து பேசுகிறார். சாத்தானே உன் வித்துக்கும், ஏவாளை பார்த்து பேசுகிறார், ஏவாளே உன் வித்துக்கும் நான் பகையை உண்டாக்குவேன். இங்கு ஒன்று நன்றாக நமக்கு புலப்படுகிறது. சாத்தானுடைய வித்து என்பது பாவம், ஸ்திரீயின் வித்து என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்ப இரண்டுக்கு முதலாவது பகைமையை உண்டாக்குவேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து தெளிவாய் வாசிக்கிறோம். அவர் நீதிமையை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்து இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். ஒரு பெரிய பகைமை இருக்கிறது, பாவத்திற்கும் அவருக்கும் எந்த விதத்திலும் ஒட்டவே முடியாது. அப்ப அடுத்து இன்னொரு ஒரு வார்த்தையும் அங்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது என்ன? அவர் உன் தலையை நசுக்குவார், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை கடிப்பாய். இந்த தீர்க்க தரிசனம் தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒட்டுமொத்த வரலாற்றிலேயும் தேவனுடைய செயல்பாடுகளை விளக்கப் போகிற ஒரு தீர்க்க தரிசனம். என்ன அது? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? தலையை நசுக்குகிறார், நீ அவர் குதிங்காலை கடிப்பாய். இந்த இடத்துல அவர் பாவத்தினுடைய தலையை, பாவத்தை முழுவதுமாய் நசுக்குகிறார். இந்த பக்கம் பார்க்கிறோம், பாவம் தேவனுடைய குதிங்காலை கடிக்கிறது என்று பார்க்கிறோம். ஒன்று தலை நசுக்கப்படுதல், இது முற்றிலுமாய் அழிக்கப்படுகிற ஒரு அனுபவம். இன்னொன்று குதிங்காலை கடிக்கப்படுதல், இது கொஞ்சம் வேதனையை தரக்கூடிய ஒரு அனுபவம். ஆனால் முற்றிலுமாய் அழியக்கூடிய அனுபவத்தை அந்த குதிங்காலை கடித்தல் அப்படிங்கிற வார்த்தை அதற்கு பயன்படுத்தப்படவில்லை. அப்படியானால் இதை எப்படி புரிந்து கொள்ள முடியும்? தேவன் இதை எப்படி நமக்கு வெளிப்படுத்துகிறார் பின்னாளிலே அப்படிங்கிறது தான் vedhagamam முழுவதும் வரக்கூடிய சத்தியங்கள். இந்த ஒரு தீர்க்க தரிசனம் தான் பின்னாளிலே அப்படியே பரம்பி நமக்கு பெரிய அளவிலே தேவனுடைய வெளிப்பாட்டை கொண்டு வருகிறது. அதை சுருக்கமாய் உங்களிடத்துல சொல்லணும்னு சொன்னா, தேவனுடைய அந்த சிலுவை மரணத்திற்கு காரணம் என்ன? பாவம். பாவம் தான் அவரை சிலுவை மரணத்திற்கு கொண்டு போனது. அப்ப அங்க ஒரு சின்ன வெற்றி போல பாவத்திற்கு கிடைத்திருக்கிறது. என்ன? அப்படி குதிங்காலை கடிக்கிற ஒரு அனுபவம். அது பாவத்திற்கு கிடைத்த வெற்றியா அப்படின்னு கேட்டா இல்ல, அப்படி சொல்ல முடியாது. பாவத்தினுடைய விளைவு என்று சொல்லலாம்.
அதை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையிலே ஏற்றுக்கொள்ளுகிறார். ஆனால் சிலுவையிலே அவர் வெற்றி சிறக்கிறார், ஜெயிக்கிறார், சாத்தானை அழிக்கிறார், பாவத்தை அழிக்கிறார், அந்த தலையை நசுக்குகிறார். இதுதான் ஒட்டுமொத்த கிறிஸ்டியானிட்டியினுடைய வெளிப்பாடு. இதைத்தான் தீர்க்க தரிசனமாக ஆதியாகமம் 3:15 வாசிக்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இதை நிறைவேற்ற, இந்த தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றத்தான் மரியாளினுடைய வயிற்றிலே பிறக்கிறார். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அவர் இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேற வேண்டும். என்ன அது? ஆதியாகமம் 3:15 சொல்லப்பட்டது, உன் வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் பகைமையை உண்டாக்குவேன். அப்ப இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல மரியாளினுடைய வயிற்றில பிறந்த பொழுது அவர் எந்த ஒரு இடத்திலும் சாத்தானோடோ பாவத்தினோடோ அவர் எந்த ஒரு உடன்படிக்கையும் பண்ணவில்லை, பாவத்தை நேசிக்கவில்லை, பாவத்தை செய்யவில்லை. மனிதர்கள் அப்படி அல்ல. நாம பாவம் செய்கிறோம், அடிக்கடி விழுந்து போகிறோம். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அப்படி இல்லை. உண்மையான பாவத்திற்கு விரோதமா உண்மையிலே அவர் பகைமை உணர்வோடு வாழ்ந்தார். ஒரு இடத்துல கூட அவர் பாவம் செய்யவில்லை, பாவம் இல்லாதவராய் வாழ்ந்தார். அந்த தீர்க்கதரிசனம் நிறைவேறிச்சா? ஆமா, நிறைவேறிச்சு.